குளித்தலைஅருகே நங்கவரத்தில் S1 புதிய காவல் நிலையத்தை கரூர் காவல் துணை கண்காணிப்பாளர் திறந்து வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலைஅருகே நங்கவரம் பகுதியில் அதிக அளவு வழிப்பறி, கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்கள் நடைபெற்று வருவதாகவும் குற்றவாளிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் வகையில் நங்கவரத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய காவல் நிலையம் அமைக்க வேண்டும் என தொடர்ந்து 20 ஆண்டுகளாக அப்பகுதி பொதுமக்கள் காவல்துறையினருக்கும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனை அடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சட்டசபையில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் 110 விதியின் கீழ் நங்கவரத்தை தலைமையிடமாக கொண்டு புதிய காவல் நிலையம் அமைக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டார். இதை அடுத்து குளித்தலை மற்றும் தோகைமலை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட 13 தாய் கிராமங்களை உள்ளடக்கிய கிராமங்களுக்கு புதிய காவல் நிலையம் தொடங்க முடிவு செய்தனர். இதை அடுத்து இன்று காலை 9:40 மணி அளவில் கரூர் காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா குத்து விளக்கேற்றி வைத்து நங்கவரம் புதிய காவல் நிலையம் S1 திறந்து வைத்தார். இந்த சிறப்பு விழா நிகழ்ச்சியில் ADSP Premanandan, Kulithalai காவல்துறை கண்காணிப்பாளர் செந்தில்குமார், காவல் நிலையத்தின் ஆய்வாளர் திலகவதி, போக்குவரத்து ஆய்வாளர் அசோகன், குளித்தலை ஆய்வாளர் உதயகுமார் உள்ளிட்ட உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த காவல் நிலையத்தில் ஆய்வாளராக திலகவதி, உதவி ஆய்வாளராக சரவணகிரி, சிறப்பு உதவி ஆய்வாளராக முருகன், ராஜ்குமார் மற்றும் 6 காவலர்கள் என 9 நபர்கள் கொண்டு நங்கவரம் புதிய காவல் நிலையம் S1 செயல்பட உள்ளது. நங்கவரம் புதிய காவல் நிலையத்திற்கு பற்றாக்குறையான காவலர்கள் நியமித்தல், தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் புதிய காவல் நிலையம் கட்டுதல், காவலர்களுக்கு காவல் குடியிருப்பு கட்டுதல் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பகுதி மக்கள், அனைத்து அரசியல் கட்சியினர், சமூக ஆர்வலர்கள் தமிழக முதல்வருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.